வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷனோட தரவுகள் படி வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 20,000 பேர் rabies நோயால பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு நாய் மேல அன்பு இருக்குங்கிறத எங்களால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா தினமும் நான் ஒரு 10 மாரி பிஸ்கெட் பாக்கெட் வாங்கி இல்ல 10 மில்க் பிக்கிஸ் பாக்கெட் வாங்கி என் வீட்டு வாசல்ல எல்லா நாயையும் கூட்டி வச்சுக்கிட்டு நான் சோறு போடுவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஏதாவது கடிச்சு விடிச்சு வச்சதுன்னா, யாரையாவது கடிச்சதுன்னா பிரச்சனை ஆகும் இல்லையா அப்படின்னு கேட்டதுக்கு ஒத்தை கொத்த அந்த போலீஸ் ஆபீசரோட அவங்க சண்டை போடுறாங்க. ஒரு rabies ஆல் பாதிக்கப்பட்ட ஒரு நாய் ஒரு மனிதனை கடித்து அந்த மனிதனுக்கு rabies வந்துச்சுன்னா அவங்களுடைய மார்டாலிட்டி அப்படிங்கிறது 100%. rabies 20,000 கேசஸ் ரிப்போர்ட் பண்றாங்கன்னா அதுல கிட்டத்தட்ட 40% பாத்தீங்கன்னா குழந்தைகள். இப்ப நீங்க ஒரு 10 நாய்கள் இருக்குன்னா அதுல எந்த நாய்க்கு rabies இருக்கு அப்படிங்கறத நீங்க வந்து அதற்கான சயின்ஸ் அண்ட் சிம்டம்ஸோ இல்ல அடையாளம் கண்டுக்கிறதுக்கோ பெரிய விஷயம் கிடையாது. ஆனா என்னன்னா rabies இருக்கிற நாய்ஸ் வந்து அன்யூஷுவலா அக்ரெசிவா இருக்கும். நீங்க எதுவுமே பண்ண வேண்டாம், நீங்க எந்த ப்ரொவோகேஷனும் இல்லாம உங்களை கடிக்கும். ஒரு நாய் ஒரு குரூப்பா ஒரு நாய் வந்து அட்டாக் பண்ணாலே நம்மளால திணறி போயிடுவோங்க. ஒரு 4-5 நாய் குரூப்பா வந்து நம்மள அட்டாக் பண்ணும்போது கழுத்துக்கு மேல ஹெட் நெக் போர்ஷன் எல்லாம் வந்து வூண்ட்ஸ் இருந்ததுன்னா அது சீக்கிரமா நர்வஸ் சிஸ்டம் போய் சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் போய் அட்டாக் பண்ணி rabies வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
டாக்டர், இந்த தெருநாய் பிரச்சனை வந்து இப்போ ஒரு பெரிய அளவில் விஸ்வரூபம் எடுத்திருக்கு. வந்து இது கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு ஒருக்க 3 நாளைக்கு ஒருக்க தெருநாயால் கடிக்கப்பட்டவங்க, குழந்தைகள் அல்லது முதியவர்கள் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. வந்து சிலர் மரணம் அடைஞ்சிருக்காங்க, வந்து சிலர் rabies நோயால் பாதிக்கப்பட்டு பெருமளவில் அந்த வீடியோக்கெல்லாம் பார்க்கறதுக்கே பயங்கர இதுவாக இருக்குது. ஸோ தெருநாய்கள் பிரச்சனை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறப்ப தெருநாய்களுக்கு ஆதரவாக சிலர், தெருநாய்களுக்கு எதிர்ப்பாளர்கள் சிலர்னு ஒரு விவாதமாகவும் அது ஆகியிருக்கு. வந்து ஒரு மருத்துவராக, ஒரு சமூக ஆர்வலராக இந்த பிரச்சனையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
உண்மையிலேயே முதல்ல வந்து நாட்டுல வந்து மனிதாபிமானம் வந்து செத்து போச்சு அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நேரத்துல சுப்ரீம் கோர்ட் திடீர்னு டெல்லி என்சிஆர்ல இருக்கக்கூடிய எல்லா திருநாய்களையும் 8 வாரத்துக்குள்ள நீங்க பிடிச்சி ஷெல்டர்ல அடைக்கணும் அப்படின்னு ஒரு சுவமோட்டோவா இந்த கேஸை கையில எடுத்து ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணோன்னே டெல்லி வீதிக்கு நிறைய மக்கள் வந்து போராடினதை பார்க்கும்போது ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தது. சரி, மனிதன் இன்னும் சாகல, நம்ம வந்து ஒரு மேன்ஸ் பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி நாயை சொல்றோம், ஒரு நாய்க்கு ஒரு மேன் வந்து ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னும் இருக்கு அப்படிங்கிறத நினைக்கும் பொழுது ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனா இதே நாய்களுக்காக போராடியவர்கள் நாட்டுல எவ்வளவோ பிரச்சனை நடக்குது, வாயில்லா பூச்சிகளாக எத்தனையோ சமூக செக்மெண்ட் சேர்ந்தவங்க எல்லாம் வந்து இன்னைக்கு போராடிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக குரல் கொடுக்க இவ்வளவு ஆவேசமா வீதிக்கு வரலையே அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமாகத்தான் இருந்தது. அதை பதிவு பண்ணிட்டு இந்த பிரச்சனைக்குள்ள போகணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை வந்து எல்லாருமே வந்து ஒண்ணு இமோஷனல் ஆங்கிள்லயே வந்து பாக்குறாங்க, இல்லைன்னா இதை வந்து பிராக்டிக்கல் ஆங்கிள் வந்து பாக்குறாங்க.
நாய்களுக்கு சோறு போடக்கூடியவர்கள், நாய்களை வந்து தெருநாய் மீது பாசம் வைத்திருக்கக்கூடியவர்கள் வந்து ஒரு நாய் கடிச்சது அப்படிங்கிறதுக்காக எல்லா நாயையும் கொண்டு போய் நீங்க ஷெல்டர்ல அடைக்கணுமா அப்படின்னு கேக்குறாங்க. அவங்க கேட்கக்கூடிய கேள்வியில ஓரளவுக்கு நியாயம் இருக்கதான் செய்யுது. ஆனா இன்னொரு பக்கம் இந்த நாய்கள் கடிச்சு பாதிக்கப்பட்டு குழந்தைங்களை இழந்தவங்க, rabies நோயால பாதிக்கப்பட்டவர்களோட உறவினர்கள் கேட்கக்கூடிய கேள்வி, போன உசுரை வந்து நீங்க திருப்பி கொண்டு வர முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கறாங்க. அதுலயும் நியாயம் இருக்கதான் செய்யுது. இப்போ இதுல வந்து நாய்களை தண்டிக்கிறதை விட இதை கண்ட்ரோல் பண்ண தவறிய அரசாங்கத்தை நோக்கியோ இந்த அரசு நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை நோக்கியோ யாருமே கேள்வி வைக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப வேதனையான ஒரு விஷயமா இருக்கு. இது வந்து ஒரு கலெக்டிவ் அப்ரோச் சார். நீங்க வந்து ஒட்டுமொத்தமா நாய் பிரியர்கள் சொல்ற மாதிரி டோட்டலா வந்து கடந்தும் போயிட முடியாது. ஒட்டுமொத்தமா சுப்ரீம் கோர்ட் சொல்ற மாதிரி 8 வாரத்துக்குள்ள எல்லா நாயும் பிடிச்ச ஷெல்டர்ல அடைச்சு இந்த ப்ராப்ளத்துக்கு ஒரு பர்மனன்ட் சொல்யூஷன் நீங்க கொண்டு வர முடியாது. இது ஒரு கலெக்டிவ் அப்ரோச், ஒரு லாங் டேர்ம் பேசிஸ்ல இது ஒர்க் பண்ணும். நீங்க பாத்தீங்கன்னா மத்த நாடுகள்ல இது போன்ற பிரச்சனைகளை வந்து அவங்க எஃபெக்டிவா ஹேண்டில் பண்ணிருக்கிறாங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நெதர்லாண்ட்ஸ்ல எல்லாம் வந்து 1990லயே அவங்க வந்து CNVR அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் கொண்டு வந்தாங்க. அதாவது கேட்ச், நியூட்டர், வேக்சினேட், ரிட்டர்ன். அதாவது இது மாதிரி stray dogs இருந்துதான் அந்த டாக்ஸை முதல்ல பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்கள நியூட்டர் பண்ணி ஸ்டெரிலைசேஷன் பண்ணி அவங்களுக்கு போதுமான வேக்சினேஷன் கொடுத்து அதுக்கப்புறம் அந்த நாய்களை ஒண்ணு ரீஹோம் பண்றது, இல்லைன்னா வந்து அவங்கள வந்து மறுபடியும் வந்து தெருக்கள்ல விடுறது, இல்ல ஒர்ஸ்ட் கேஸ் ரேபிஸால அஃபெக்ட் ஆயிருக்கக்கூடிய நாய் இதை சால்வேஜே பண்ண முடியாதுன்னா அவங்கள வந்து கருணை கொலை பண்றதுக்கான ரூல்ஸ், இப்படி ஸ்ட்ரக்சர்டு ஒரு அப்ரோச்ல வந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து ஒரு rabies ஃப்ரீ கண்ட்ரியா வந்து அவங்க டிக்ளேர் பண்ணிட்டாங்க. இது நெதர்லாண்ட்ஸ்ல மட்டும்தான் நடக்குதான்னு பாத்தீங்கன்னா இல்ல, யூஎஸ்ல நடக்குது, யூகேல நடக்குது, தாய்லாந்துல நடக்குதுங்க. தாய்லாந்துல இருக்கக்கூடிய சாய் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிறவங்க இதே CNVR ப்ரோக்ராம ரொம்ப எஃபெக்டிவா வந்து இன்னைக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கிறாங்க. அப்போ ஒரு அரசு நினைச்சு இதுல வந்து முயற்சி பண்ணி ஒரு டெடிகேட்டட் எஃபர்ட் எடுத்தா கண்டிப்பாக இது கண்ட்ரோல் பண்ண முடியும். வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷனோட தரவுகள் படி வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 20,000 பேர் rabies நோயால பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது கணக்குல இருக்கக்கூடியது இல்ல அரசாங்கத்துல நாய்க்கடியில ரெஜிஸ்டர் ஆகி அதுல இருந்து கண்டுபிடிக்கப்பட்டது வந்து மிக குறைவு. இதை தாண்டி வெளிச்சத்துக்கே வராம அரசாங்கத்துடைய ரெஜிஸ்ட்ரியில ரெஜிஸ்டரே ஆகாம எவ்வளவு கேசஸ் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. ஒரு டபுள் எஃபர்ட் வந்து இந்த அரசாங்கம் போடணும் அப்படிங்கிற ஒரு தேவை இருக்குல்ல, அதை வந்து ரியலைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. நான் எந்த ஒரு பர்டிகுலர் அரசையும் நான் குற்றம் சொல்லல, மத்திய அரசு மாநில அரசு எல்லாரும் சேர்ந்து இதுல ஒரு கலெக்டிவ் எஃபர்ட்டை எடுத்து இதை பண்ணாதான் இது சரிப்பட்டு வரும்.
இந்தியாவிலையுமே வந்து இதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு நாய்கள் பெருக்கம் இருந்ததா? இப்போ இந்த அளவுக்கு பெருகிறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இந்தியாவுல 3 விதமான stray dogs உண்டு. ஒண்ணு வந்து என்னன்னா தெருக்குள்ள ஃப்ரீயா ரோம் பண்ணக்கூடிய நாய்கள். ஆனா அவங்க வந்து உணவுக்காக இது போன்ற டாக் லவர்ஸ் ஹியூமன்ஸை டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடிய நாய்கள் ஒரு வகை. இரண்டாவது வகை தெருக்களில் ரோம் பண்ணக்கூடிய நாய்கள். அந்த நாய்களுக்கு வந்து ஹியூமன் சாப்பாடுக்காக அவங்க ஹியூமன்ஸை டிபெண்ட் பண்றதே கிடையாது. கார்பேஜ்ல இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை சாப்பிட்டுப்பாங்க. தெருவுல அங்க எங்கேயாவது மழை பெஞ்சு ஏதாவது தண்ணி தேங்கி இருந்ததுன்னா அந்த தண்ணியை குடிச்சுப்பாங்க. அந்த டாக்ஸ் வந்து ரொம்ப ரெசிலியண்டா இருக்கும். அது ஒரு இரண்டாவது வகை. மூன்றாவது வகை, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா வீட்டுல வளர்த்துட்டு இந்த நாயை வந்து வளர்க்க முடியாம அபேண்டன் பண்றாங்கல்ல, அனாதையா தெருக்குள்ள அவுத்து விடுறாங்கல்ல, இது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு சர்வேல என்ன சொல்லிருக்காங்க, 50% மேற்பட்ட நாய் வளர்ப்பவங்க வந்து ஏதோ ஒரு காலகட்டத்துல நாங்க வளர்த்த நாய் எப்படி அனாதையா ரோட்ல அவுத்து விட்டுட்டோம், எங்களால வளர்க்க முடியல, அதுக்கு செலவு பண்ண முடியல, அதை வேக்சினேஷன் பண்ண முடியல, ஸ்டெர்லைஸ் பண்ண முடியல அப்படிங்கறனால அபேண்டன் பண்ணக்கூடிய நாய்கள். இது மூன்றாவது வகை. இந்த மூன்றாவது வகை வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா வீட்லயே இருந்த நாய்கள், வீட்லயே வந்து வேளா வளைக்கி சாப்பிட்டு எந்தவித ஒரு பிரச்சனைகளையுமே எதிர்கொள்ளாத நாய்களை திடீர்னு நீங்க வந்து தெருவுல அவுத்து விட்டுட்டீங்கன்னா சாப்பாடுக்கு மத்த நாய்களோட அது கம்பீட் பண்ணணும், தண்ணிக்கு மத்த நாய்களோட அது கம்பீட் பண்ணணும், ரோட்ல இருக்கக்கூடிய டிராபிக்க போக்குவரத்தை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு அதுக்கு தெரியாது. அப்போ அதோடைய சர்வைவல் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கும். இதுல அக்ரஸிவ் ஆகக்கூடிய நாய்கள் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபீடிங் பண்றாங்க இல்லையா, அதுலயுமே வந்து இப்ப என்ன சொல்லியிருக்கிறாங்க, வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் போன்ற அமைப்புகள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, தெருவுல நீங்க ஃபீட் பண்றதுக்கு கூட டெசிக்னேட்டட் ஸ்பாட்ஸ் வச்சுக்கணும். ஏன்னா நீங்க வந்து போற போக்குல வீட்டு வாசல்ல தினம் வந்து நான் ஒரு உங்களுக்கு நாய் மேல அன்பு இருக்குங்கிறத எங்களால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா தினமும் நான் ஒரு 10 மாரி பிஸ்கெட் பாக்கெட் வாங்கி இல்ல 10 மில்க் பிக்கிஸ் பாக்கெட் வாங்கி என் வீட்டு வாசல்ல எல்லா நாயையும் கூட்டி வச்சுக்கிட்டு நான் சோறு போடுவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது டேஞ்சரஸ். ஏன்னா நாய்களுடைய இன்ஹெரண்ட் ஒரு நேச்சர் என்னன்னா அது டெரிட்டோரியலா மாறிடும். நீங்க 2 நாளைக்கு நீங்க சாப்பாடு போட்டீங்கன்னா அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு அந்த நாய் அங்க வந்து நிக்கும். அது வந்து உங்களுடைய வீட்டு பெட்டு மாதிரி ஆயிடுது அது. அப்போ அந்த டெரிட்டோரியல் ஒரு ஆஸ்பெக்ட் வரும் பொழுது இங்க என்ன ஆகுதுன்னா, இப்ப சமீப காலமாக நீங்க பாத்தீங்கன்னா நாய்களுடைய எண்ணிக்கை, ஒரு நாயுடைய கர்ப்ப காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறும் 2 மாசம் தான். 2 மாசத்துக்குள்ள அந்த நாய் வந்து குட்டி போட்டுடும். நீங்க இப்ப சுப்ரீம் கோர்ட் சொல்ற மாதிரி ஒரு ஏரியான்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஏரியாவுக்கு ஒரு ஹோல்டிங் கெப்பாசிட்டின்னு ஒரு விஷயம் இருக்குங்க நாயை பொறுத்த வரைக்கும். அதாவது இவ்வளவு தெருநாய்கள் தான் ஒரு ஏரியால அங்க கிடைக்கக்கூடிய சாப்பாடு இல்ல அங்க கிடைக்கக்கூடிய தண்ணியை வச்சு அவ்வளவுதான் வந்து சஸ்டெயின் பண்ண முடியும். அப்ப அதுகளுக்குள்ளேயே வந்து அந்த சாப்பாடுக்கான சண்டை நடக்கும் பொழுதோ, தண்ணிக்கான சண்டை நடக்கும் பொழுதோ, இல்ல இந்த மாதிரி ரோடுல ஆக்சிடென்ட்ஸ் நடக்கும் பொழுதோ சர்வைவ் ஆகக்கூடிய கெப்பாசிட்டி இல்லாம ஒரு சில நாய்கள் இறந்து போயிடும். இன்னொரு பக்கம் இந்த நாய்கள் குட்டி போட போட அந்த ஹோல்டிங் கெப்பாசிட்டி அப்படிங்கிறது மெயின்டைன் ஆகும். ஒரு பக்கம் இறப்பு, ஒரு பக்கம் பிறப்பு அப்படின்னு. அதனால நீங்க இப்ப டோட்டலா ஒரு ஏரியால ஃபுல்லா இருக்கக்கூடிய stray dogs எல்லாத்தையும் காலி பண்ணணும் அப்படின்னு ஒரு தரப்பு பேசுறாங்கல்ல, அதை நீங்க உண்மையிலேயே பண்ணணும்னா விதின் 2 months நீங்க பண்ணி ஆகணும். இல்லைன்னா நீங்க பண்றதுக்கான எஃபெக்டே வந்து இருக்காது. அது பண்றது practically it is not possible also. இப்ப நீங்க எல்லாத்தையும் கொண்டு எல்லா தெருநாயும் அகற்றிடணும்னு சொல்றீங்க, இது எல்லாத்தையும் கொண்டு போய் எங்க வைப்பீங்க? அதற்கு போதுமான ஷெல்டர்ஸ் நம்ம கிட்ட இருக்கா? அப்படி ஷெல்டர்ஸ்க்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்ம அரசாங்கத்துக்கிட்ட இருக்கா? அப்படி ஷெல்டர்ல கொண்டு போய் வச்சா அந்த நாய்க்கு சோறு போட்டு அந்த நாயை வேக்சினேட் பண்றதுக்கு, ஸ்டெரிலைஸ் பண்றதுக்கான ஃபெசிலிட்டிஸ் நம்ம கிட்ட இருக்கா? அதற்கு போதுமான மருத்துவர்கள் நம்ம கிட்ட இருக்காங்களா? இதெல்லாம் கேள்வி இருக்கு இல்லையா? இது எல்லாமே இதுக்கான போதுமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோ வசதிகளோ மேன் பவரோ நம்ம கிட்ட இல்ல அப்படிங்கறதுதான் உண்மை. அப்போ இது ஒரு பிராக்டிக்கலான சொல்யூஷனும் கிடையாது, ஒரு மனிதாபிமானமான ஒரு சொல்யூஷனும் கிடையாது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இதை எப்படி நீங்க கண்ட்ரோல் பண்ண முடியும்னா, ஒரு பக்கம் அந்த நாய்க்கு சோறு போடுறவங்க டெசிக்னேட்டட் ஸ்பாட்ஸ், அதாவது பொது இடங்கள்ல, அதுவும் குறிப்பாக மக்கள் அதிகம் கூடக்கூடிய இடங்கள், ஒரு ரெசிடென்ஷியல் கம்யூனிட்டியா இருக்கட்டும், ஒரு ஸ்கூலா இருக்கட்டும், ஒரு கோவிலா இருக்கட்டும், இல்ல நிறைய பேர் போயிட்டு வரக்கூடிய ஒரு டிராபிக் நிறைந்த ஒரு இடமாக இருக்கட்டும், இது போன்ற விஷய இடங்கள்ல வந்து தயவு செஞ்சு ஃபீட் பண்ணக்கூடாது அப்படிங்கறத ஸ்ட்ரிக்டா அரசாங்கம் ஒரு ரூல் கொண்டு வரணும். இதுக்குன்னு டெசிக்னேட்டட் ஸ்பாட்ஸை வந்து நீங்க ஏற்படுத்தணும், டெசிக்னேட்டட் டைமையும் நீங்க ஏற்படுத்தணும். 2 நாள் முன்னால கூட நீங்க பாத்தீங்கன்னா பீச்ல ஒரு பிரச்சனை நடந்தது அப்படின்னு ஒரு வீடியோ வந்து சோசியல் மீடியால வைரல் ஆச்சு. ஒரு அம்மா நைட்டு 12 மணிக்கு நாய்களுக்கு நான் வந்து சோறு போட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பீச்சுக்கு போறாங்க. அங்க போன அந்த அம்மாவை வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு போலீஸ்காரர் வந்து சொல்றாரு, நைட்டு 12 மணிக்கு வந்து இங்க தெருநாயெல்லாம் கூட்டி வச்சு சோறு போடுறேன் அப்படின்னு சொல்றீங்களே, ஏதாவது கடிச்சு விடிச்சு வச்சதுன்னா, யாரையாவது கடிச்சதுன்னா பிரச்சனை ஆகும் இல்லையா அப்படின்னு கேட்டதுக்கு ஒத்தை கொத்த அந்த போலீஸ் ஆபீசரோட அவங்க சண்டை போடுறாங்க. அப்போ இங்க ஒரு கலெக்டிவ் எஃபர்ட், ஒரு கோஆபரேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டே வந்து யாருக்குமே இருக்க மாட்டேங்குது. நான் வந்து நாய் பிரியை, நான் வந்து ரொம்ப மனிதாபிமானம் மிக்கவர், நான் நாய்க்கு சோறு போடுறேன் அப்படின்னு தான் நீங்க நினைக்கிறீங்களே தவிர, அந்த நாய் செய்யற வேலைக்கு நீங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கணும் அப்படின்னு வந்துச்சுன்னா நீங்க வந்து you wash off your hands, நீங்க வந்து கை கழுவிட்டு இல்ல இல்ல இதெல்லாம் அரசாங்கத்தோட பொறுப்பு அப்படின்னு தூக்கி அரசாங்கத்து மேல இந்த பழிய போட்டுறீங்க. அப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு வருஷத்துல அட்லீஸ்ட் ஒரு more than 70 to 75% of the stray dogs வந்து நாம ஸ்டெரிலைஸ் பண்ணணும், அதை வேக்சினேட் பண்ணணும், அதை ரெகுலரா வந்து நாம வந்து ஃபாலோ அப் பண்ணணும். இப்ப பல நாடுகள்ல வந்து மைக்ரோ சிப்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. யூகே எல்லாம் பாத்தீங்கன்னா மைக்ரோ சிப்ஸ் ஃபிக்ஸ் பண்றாங்க, so that they're able to track. Dog சென்சஸே இல்ல சார். இப்ப சுப்ரீம் கோர்ட்ல இந்த ஆர்டர் வந்தோடனே டெல்லி என்சிஆர்ல இருக்கக்கூடிய அமைப்பை கூப்பிட்டு கேக்குறாங்க, டெல்லியில எவ்வளவு stray dogs இருக்கு, என்ன ஏதுன்னு உங்களுக்கு எண்ணிக்கை இருக்கான்னு கேட்டாங்கன்னா இல்ல அப்படிங்கிறாங்க. இங்க மனுஷனுக்கே சென்சஸ் நடத்த மாட்டேங்கிறாங்க, 10 வருஷமா இழுத்து அடிச்சிட்டு இருக்காங்க. நாய்க்கு சென்சஸ் நடத்தணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கறதெல்லாம் கொஞ்சம் ஓவர் தான். பட் இருந்தாலும் எத்தனை நாய்கள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சாதானே இதை வந்து எப்படி ஹேண்டில் பண்ண முடியும், இதை எப்படி ட்ராக் பண்ண முடியும் அப்படிங்கறதெல்லாம் தெரியும். ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுலயே இவ்வளவு குளறுபடிகள் இருக்கு அப்படிங்கும் பொழுது இதை வந்து ஒரு கலெக்டிவ் எஃபர்ட்டா இதை வந்து மத்திய அரசு மாநில அரசு மேல பழிய போடுறதோ இல்ல மாநில அரசு மத்திய அரசு மேல பழிய போடுறதோ இதெல்லாம் இல்லாம ஒரு கலெக்டிவ் எஃபர்ட்டா இதை பண்ணணும். இன்னொரு பக்கம் rabies பத்தின அவேர்னஸ் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு அன்பார்ச்சுனேட்லி நம்ம நாட்டுல rabies பத்தின அவேர்னஸே இல்ல. ஒரு rabies ஆல் பாதிக்கப்பட்ட ஒரு நாய் ஒரு மனிதனை கடித்து அந்த மனிதனுக்கு rabies வந்துச்சுன்னா அவங்களுடைய மார்டாலிட்டி அப்படிங்கிறது 100%. Rabies is a terminal disease. அதை தயவு செஞ்சு எல்லாருமே புரிஞ்சுக்கணும். rabies ஒன்ஸ் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்களுடைய அந்த எண்ட் ஸ்டேஜ்ங்கிறது மரணம் தான். அதுல இருந்து அவங்களை காப்பாத்துறது அப்படிங்கிறது முடியாத ஒரு காரியம். அதனால நாய் கடிச்சதுன்னா உடனே விதின் 24 hours first vaccination டோஸை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் வந்து மக்கள் கிட்ட ஏற்படுத்த வேண்டிய தேவை இருக்கு. வீட்டு நாய் தானே, நாங்க செல்லமா வளர்க்கக்கூடிய நாய் தானே, அது கடிச்சதுன்னா பரவாயில்ல அப்படின்னு நிறைய பேர் அலட்சியமா இருக்காங்க. ஆனா பல பேர் வீட்டு நாய் கடிச்சு rabies வந்த நிறைய கேசஸும் வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ இதை பத்தின ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும். இன்னொரு இதுல பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, rabies வேக்சினேஷன் பாத்தீங்கன்னா பல ஸ்டேஜஸ்ல போட வேண்டியிருக்கு. 0, 3, 7, 14, 28 அப்படின்னு ஒரு 5-6 டோஸ் போட வேண்டியிருக்கு. அப்போ அதோட கம்ப்ளைண்ட்ஸும் வந்து நிறைய இடத்துல வந்து நிறைய பேர் வந்து ஃபுல் டோசஸ் போட மாட்டேங்கிறாங்க. ஒரு 2 டோஸ் போட்டோம், எங்களுக்கு வந்து காயம்லாம் சரியாயிடுச்சு, ஹீல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியமா அதை விட்டுறாங்க. அப்போ அந்த ஃபுல் டோசஸ போடணும் அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட்ஸை வந்து ஒரு அவேர்னஸ் மக்களுக்கு ஏற்படுத்த வேண்டியிருக்கு. குழந்தைகள் குறிப்பாக நீங்க பாத்தீங்கன்னா rabies 20,000 கேசஸ் ரிப்போர்ட் பண்றாங்கன்னா அதுல கிட்டத்தட்ட 40% பாத்தீங்கன்னா குழந்தைகள், 14 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகள். தினம் தினம் நம்ம கேசஸ் பாக்குறோம், நிறைய வீடியோஸ் பார்க்கும்போது ரொம்ப வருத்தமா இருக்கு. சின்ன சின்ன குழந்தைகள், ரோட்ல விளையாடக்கூடிய குழந்தைகள், ஸ்கூலுக்கு போகக்கூடிய குழந்தைகள்லாம் ஒரு குரூப்பா வந்து ஒரு நாய் வந்து சுத்தி வளைச்சு கடிச்சு கொதறதெல்லாம் பாக்குறோம். அதுவும் மூஞ்சில எல்லாம் காயப்பட்டிருக்குன்னா நாம அதுக்கு அதிக கவனம் எடுத்து உடனே வேக்சினேஷன் கொடுக்கணும், உடனே அந்த வூண்டை கிளீன் பண்ணணும். இதெல்லாம் வந்து மக்களுக்கு அந்த விழிப்புணர்வையும் ஏற்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கு அப்படின்னு நான் பாக்குறேன். இதெல்லாம் எஃபெக்டிவா ஒரு அரசாங்கம் நடைமுறைப்படுத்தணும்னா அதற்கு பொதுமக்களும் சேர்ந்து அவங்களோட ஒத்துழைக்கணும், தொடர்ந்து அவங்கள கேள்வி கேட்கணும். நாய்களை வந்து கருணைகளை இது வந்து கொண்டு போய் எல்லாத்தையும் ஷெல்டர்ல போடுறதுனால எதுவும் தீர்ந்து போயிடக்கூடாது. ஏன்னா ஷெல்டர்ல போடுறான்னா அதோடைய அடுத்த கட்டம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். கல்லிங் அண்ட் டெத்து தான். யாருமே வந்து கொத்து கொத்தா அப்படி நாய்களை வந்து சாகடிக்கணும்னு யாருமே விரும்ப மாட்டாங்க. நாய்க்கடி அனுபவிச்சவங்களே அந்த ஃபேமிலிஸே நீங்க கேட்டீங்கன்னா கொத்து கொத்தா எல்லாரையும் சாகடிக்கணும் அப்படின்னு சொன்னா அவங்க வீட்லயும் நிறைய நாய்கள் வச்சிருப்பாங்க, பெட்ஸ் வளர்த்துட்டு இருப்பாங்க. So that is not the solution. அந்த மாதிரி அதிரடி தீர்ப்புகளோ இல்ல அதிரடி நடவடிக்கைகளோ இங்க வேலை செய்யாது. சொல்யூஷன் வந்து ஒரு நாள்ல கிடைக்காது sir. It's a concentrated effort. நீங்க ஒரு இலக்கு ஃபிக்ஸ் பண்ணணும். இப்ப 2030க்குள்ள வறுமையை ஒழிப்போம் அப்படின்னு ஒரு இலக்கு ஃபிக்ஸ் பண்றீங்கல்ல, அந்த மாதிரி 2030க்குள்ள ரேபீஸை ஒழிப்போம். எப்படி நம்ம ஸ்மால் பாக்ஸை எப்படி நம்மளால ஒழிக்க முடிஞ்சது? ஒரு கலெக்டிவ் எஃபர்ட் இருந்தது இல்ல, அந்த மாதிரி இந்த விஷயத்திலயும் ஒரு கலெக்டிவ் எஃபர்ட்டோட செயல்பட்டோம்னா டெஃபினட்டா நம்ம கோ எக்ஸிஸ்ட் பண்றதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு.
இது எப்படி அந்த நாய்களை நம்ம அடையாளம் கண்டுக்கிறது? இப்போ தெருவில் நிறைய நாய்கள் இருக்கு. ஸோ எந்த நாய் ஆக்ரோஷமா இருக்கும், எது rabies பாதிப்புள்ள நாய் அப்படிங்கிறது.
அது அடையாளம் காண முடியாதுங்க. That is the difficulty. இப்ப நீங்க ஒரு 10 நாய்கள் இருக்குன்னா அதுல எந்த நாய்க்கு rabies இருக்கு அப்படிங்கறத நீங்க வந்து அதற்கான சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸோ இல்ல அடையாளம் கண்டுக்கிறதுக்கோ பெரிய விஷயம் கிடையாது. ஆனா என்னன்னா rabies இருக்கிற நாய்ஸ் வந்து அன்யூஷுவலா அக்ரெசிவா இருக்கும். நீங்க எதுவுமே பண்ண வேண்டாம், நீங்க எந்த ப்ரொவொகேஷனும் இல்லாம உங்களை கடிக்கும். ஏன்னா அது அந்த நோயுடைய தன்மை அந்த மாதிரி. சோ இதை வந்து நீங்க ஐடென்டிஃபை பண்றது அப்படிங்கிறது வெரி வெரி டிஃபிகல்ட். ஆனா ஒரு அக்ரெசிவான ஒரு நாய் இருந்ததுன்னா, அது ஒரு ஆல்பா டாகா இருந்ததுன்னா அதை சுத்தி அது ஒரு கூட்டத்தை வந்து ஃபார்ம் பண்ணிக்கும். ஒரு சமூகத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னா தனியா ஒரு ஆள் இருந்தாருன்னா அவர் வந்து பெருசா வந்து சமூக விரோத காரியங்கள் எல்லாம் அதிகம் ஈடுபட மாட்டாங்க. ஆனா ஒரு கூட்டமா சேர்ந்தா ஒரு மாப் மென்டாலிட்டி வரும் இல்லையா? கிட்டத்தட்ட நாய்களுக்கும் அந்த மாதிரிதான். ஒரு வெறி பிடிச்ச நாய் இருந்ததுன்னா அதை சுத்தி ஒரு கூட்டம் உருவாச்சுன்னா அந்த கூட்டமா சேர்ந்து அந்த அக்ரஸிவ் மென்டாலிட்டியோட அவங்க பிஹேவ் பண்ணும்போது இதுல எந்த நாய்க்கு rabies இருக்கு எதுக்கு இல்ல அப்படிங்கறது நமக்கு தெரியாது. ஆனா எந்த நாய் கடிச்சாலும் rabies வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மைண்ட் செட்ல தான் நாம வந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுக்க முடியும். அப்போ அது வந்து வெறும் லேசான ஸ்ராய்ப்பா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு ஸ்மால் டிகிரி பைட்டா இருந்தாலும் சரி, இல்ல கிரேட் 3 பைட்டா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் we have to treat everything with the same caution, same seriousness we have to treat.
அது மாதிரி சிலர் நாய் வளர்க்குறவங்க எங்கள் நாய்க்கு நாங்கள் ஊசி போட்டுட்டோம், அது ஒன்றும் செய்யாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது இப்போ ஊசி போட்ட நாய்கள் வந்து ஆபத்து இல்லையா?
இல்ல, அப்படியெல்லாம் நம்ம சொல்ல முடியாதுங்க. வேக்சினேஷன் வந்து it gives 100% security, it gives செக்யூரிட்டிலாம் நம்ம சொல்ல முடியாது. இப்போ இன்னொரு விஷயம் ஃபேஷன் ஆயிடுச்சு. இந்த ரொம்ப அக்ரஸிவ் டாக்ஸை வந்து பெட் டாக்ஸா நாங்க வளர்க்குறோம் அப்படின்ட்டு ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிளுக்காக இந்த ராட்வெய்லர் போன்ற நாய்கள் எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு அதை வந்து மவுத் கார்டு கூட போடாம சமூகத்துல வந்து நீங்க கூட்டிட்டு போறீங்க. அது வந்து அவ்வளவு குழந்தைங்களை வந்து கடிச்சு கொதறி வைக்குது. ரோட்ல போகும்போது எந்தெந்த நாய்களோட அது அந்த நாய் வந்து மிங்கிள் ஆகுது, இதெல்லாம் வந்து உங்க கண்ட்ரோல்ல இல்லாத ஒரு விஷயம் இல்லையா? சோ நாங்க வீட்டு நாய் நாங்க 100% வேக்சினேட் பண்ணிட்டோம், அதனால கடிச்சாலும் ஆபத்து இல்லை அப்படின்னு சொல்றது தவறு. எந்த நாய் கடிச்சாலும், whether it is vaccinated or not vaccinated, whether it's a street dog or a domesticated dog, whether it's a pet or a stray, எதுவா இருந்தாலும் I think we have to take immediate action. அதற்கான சிகிச்சையை எடுத்துக்கிறது it is better. It's better to be safe than sorry. அதாவது வரும் முன் காப்போம் அப்படின்னு சொல்றாங்கல்ல. இன்ஃபேக்ட் இன்னைக்கு வந்து அடுத்த லெவலுக்கு போய் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, 14 வயசுக்கு இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து ப்ரீ எக்ஸ்போஷர் வேக்சினே கொடுக்க சொல்றாங்க. அதாவது சேஃப்டிக்கு நாம எப்படி ஒரு பிசிஜி வேக்சின் போடுறோமோ அந்த மாதிரி rabies, ஆன்டி rabies வேக்சினை ஒரு ப்ரீ எக்ஸ்போஷர் வேக்சின் கொடுங்கணும்னு சொல்றாங்க. அதே மாதிரி கிரேட் 3 பைட் எல்லாம் இருந்ததுன்னா வெறும் வேக்சின் மட்டும் பத்தாது, அதோட சேர்த்து இம்யூனோகுளோபுலினும் கொடுக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இன்னைக்கு தொடர்ந்து வந்து மருத்துவத்துல மாற்றங்கள் வந்துகிட்டே இருக்கு. சோ அப்படியெல்லாம் வந்து அலட்சியமா இருக்கிறது அப்படிங்கிறது முட்டாள்தனம். யாருமே அந்த மாதிரி அலட்சியமா தயவு செஞ்சு இருக்காதீங்க.
டாக்டர், இதை வந்து சிலர் சொல்றாங்க ஒரு மருத்துவ அவசர நிலையா எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எப்படி கருதுறீங்க?
இதை வந்து ஒரு அவசர நிலையா நீங்க எடுத்துக்கணும். எப்படி கோவிட் காலத்துல நீங்க வந்து ஒரு வார் ஃபுட்டிங்ல வேலை செஞ்சீங்களோ அந்த மாதிரி இதுக்கு வேலை செய்யணும். அதைத்தான் நான் சொன்னேன். ஒரு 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 டார்கெட் செட் பண்ணுங்க. By 2030 we will eradicate rabies. இப்ப பெங்களூர்ல பண்ணிருக்காங்கங்க. பெங்களூர்ல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 100 டெசிக்னேட்டட் ஸ்பாட்ஸ் இங்க மட்டும் நாங்க ஃபீடிங் பண்ண போறோம். அரசாங்கம் மூலியமாக தினம் 100 ஃபீடிங் ஸ்பாட்ஸ்ல ஒரு ஃபீடிங் ஸ்பாட்ல குறைஞ்சபட்சம் 5ல இருந்து 6 நாய். சோ தொடர்ந்து ஒரு 5000 டாக்ஸை நாங்க ட்ராக் பண்ணி ஃபீட் பண்ணக்கூடிய அதே நேரத்துல அவங்கள ஸ்டெர்லைஸ் பண்ணி வேக்சினேட்டும் பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு டிரைவ் எடுத்திருக்காங்க. இப்படி தொடர்ந்து நாங்க பண்ணி 2030க்குள்ள நீங்க வந்து ஃப்ரீ கர்நாடகாவை நாங்க உருவாக்குவோம் அப்படிங்கிற ஒரு முயற்சியை வந்து எடுத்திருக்காங்க. இது வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். வெஸ்ட் பெங்கால்ல பண்ணிருக்காங்க. இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா மிட் டே மீல் ஸ்கீமோட சேர்த்து நாய்களுக்கும் டெசிக்னேட்டட் ஸ்பாட்ஸ்ல அதுக்குன்னு ஒரு தனி டெசிக்னேட்டட் ஸ்பாட் மூலமா நாங்க வந்து ஃபீட் பண்றோம். அது மூலியமாக மனிதர்களுக்கும் ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்துறோம். ஸ்ட்ரே டாக்ஸை வந்து நம்ம நண்பர்களா வேணா பார்க்கலாம், நம்ம விரோதியா பார்க்க வேண்டிய தேவையில்லை. அதே நேரத்துல எப்படி வந்து கோ எக்ஸிஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மக்களுக்கு கத்துக் கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு முயற்சி ஆரம்பிச்சிருக்காங்க. ஜார்க்கண்ட்ல நினைக்கிறேன், ஜார்க்கண்ட்லயும் எங்கேயோ மைக்ரோ சிப்ஸ் பிக்ஸ் பண்ணி அவங்களை ட்ராக் பண்ணக்கூடிய ஒரு முயற்சிகளை வந்து எடுத்திருக்கிறாங்க. ஒரு ஸ்ட்ரக்சர்ட் அப்ரோச் மூலமா தான் இந்த பிரச்சனையை வந்து நீங்க தீர்க்க முடியும். ஒரு பக்கம் வந்து நீங்க வந்து rabies பற்றிய அவேர்னஸ், 100% வேக்சின் கவரேஜ் இதை வந்து நீங்க என்ஷூர் பண்ணணும். இன்னொரு பக்கம் ரெஸ்பான்சிபிள் பெட் ஓனர்ஷிப்பை பத்தி இந்த நாய் பிரியர்களுக்கு தயவு செஞ்சு கத்துக் கொடுக்கணும். நாயை வந்து வாங்கிட்டு வளர்க்க முடியாம தெருவுல அனாதையா விடுறவங்க மேல கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும், ஃபைன் போடுங்க. இனி நீங்க பாத்தீங்கன்னா சுவிட்சர்லாந்துல எல்லாம் நாயை வளர்த்துட்டு நீங்க ரெஜிஸ்டர் பண்ணாம கொண்டு போய் ரோட்ல விட்டீங்கன்னா ஃபைன் போட்டு தூக்கி ஜெயில வைக்கிறாங்கங்க. அந்த மாதிரி கடுமையான சட்டங்கள் வந்து கொண்டு வாங்க. அப்பதான் வந்து யாருமே வந்து டாக்ஸை கொண்டு வந்து ரோட்ல அபேண்டன் பண்ண மாட்டாங்க. ரெஸ்பான்சிபிள் ஃபீடிங் ஸ்கெடியூல்ஸை வந்து ஏற்பாடு பண்ணுங்க. இன்னொரு பக்கம் அரசாங்கம் சிவிக் பாடிஸ்ல இருக்கிற எவ்வளவு நாளா இது இன்னைக்கு நேத்தா நடக்குது நாய்க்கடி, இவ்வளவு வருஷமா நடந்துகிட்டு இருக்குல்ல. அப்ப கார்பரேஷனும் சரி அனிமல் ஹஸ்பண்டரியும் சரி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க இவ்வளவு நாள்? இதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே இல்ல, இதற்கான மேன் பவரே இல்லைன்னா அப்ப இவங்க எல்லாம் எவ்வளவு சின்சியரா செயல்பட்டிருக்காங்க இவ்வளவு நாளா அப்படிங்கிற கேள்வியை நாம கேட்கணும்ல. ஓவர் நைட்ல சுப்ரீம் கோர்ட் சொல்ற மாதிரி 8 வாரத்துல டெல்லி என்சிஆர்ல மட்டும் 10 லட்சம் நாய்கள் இருக்கான். 8 வாரத்துல எல்லாத்தையும் புடிச்சு ஷெல்டர்ல போடுங்கன்னா முதல்ல ஷெல்டர் வேணும், அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும், ஷெல்டர்ல வச்சு அதை பாத்துக்கிறதுக்கு ஆளு வேணும், அதை ஸ்டெரிலைஸ் பண்ண ஆள் வேணும், வேக்சினேட் பண்ண ஆள் வேணும். அதற்கான செட்டப் எல்லாம் எல்லா மாநிலங்களையும், நான் தமிழ்நாடையும் சேர்த்து சொல்றேன், எல்லா மாநிலங்களையும் இதெல்லாம் வந்து இன்டாக்டா இருக்கா? இதெல்லாம் யார் கேள்வி கேட்கறது? இதெல்லாம் யார் இன்ஷூர் பண்றது? சுப்ரீம் கோர்ட்டை நோக்கி கேட்கக்கூடிய அதே கேள்விகளை தயவு செஞ்சு இங்க இருக்கக்கூடிய அரசுகளையும் நோக்கி கேளுங்க. இதெல்லாம் வந்து நீங்க சொல்ற மாதிரி ஒரு வார் ஃபுட்டிங்ல எடுத்து பண்ணி ஒரு டார்கெட்டை பிக்ஸ் பண்ணி அதுக்கு அதை நோக்கி டெடிகேட்டடா ஒர்க் பண்ணாதான் சார் இதை சரி பண்ண முடியும்.
தெருநாய் பிரச்சனைங்கிறது குறிப்பாக குழந்தைகள், வயதானவங்களுக்கு எந்த அளவுக்கு இது ஆபத்தானதுன்னு நினைக்கிறீங்க?
நாய் கடிச்சா எல்லாருக்குமே ஆபத்து தான். ஆனா இதுல குறிப்பா வல்னரபிளா இருக்கக்கூடிய குரூப் என்னன்னு பாத்தீங்கன்னா இம்யூனோ காம்ப்ரமைஸ்டு குரூப். ரொம்ப குழந்தைங்க, ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கும், ரொம்ப வயசானவங்களுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கும். அதே மாதிரி ரொம்ப சின்ன குழந்தைங்க, ரொம்ப வயசானவங்களால தங்களை பாதுகாத்துக்க முடியாது. ஒரு நாய் ஒரு குரூப்பா ஒரு நாய் வந்து அட்டாக் பண்ணாலே நம்மளால திணறி போயிடுவாங்க. ஒரு 4-5 நாய் குரூப்பா வந்து நம்மள அட்டாக் பண்ணும்போது தங்களை பாதுகாப்பு என்ன பண்ணுவாங்க அவங்க? அப்ப அவங்கதான் வந்து the most vulnerable குரூப்பா இருக்கிறவங்க அவங்க தான். அவங்களுக்கான விஷயங்களை வந்து நம்ம டார்கெட் பண்ணி பண்ண வேண்டியிருக்கு. அதனாலதான் இந்த ப்ரீ எக்ஸ்போஷர் வேக்சின் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்னைக்கு தொடர்ந்து வந்து ஹெல்த் அபிஷியல்ஸும் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சோ இதை தாண்டி யாரா இருந்தாலும் நாய் கடிச்சதுன்னா you have to be very very serious about it. உடனே அந்த வூண்டை வந்து நல்லா வாட்டர் அண்ட் சோப்பை வச்சு ஒரு 15 மினிட்ஸ் நல்லா கிளீன் பண்ணுங்க, வாஷ் பண்ணுங்க. எங்க வூண்ட் இருக்குங்கிறத பொறுத்து எவ்வளவு சீரியஸ் அப்படிங்கிற விஷயமும் இருக்குங்க. கழுத்துக்கு மேல ஹெட் நெக் போர்ஷன் எல்லாம் வந்து வூண்ட்ஸ் இருந்ததுன்னா அது சீக்கிரமா நர்வஸ் சிஸ்டம் போய், சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் போய் அட்டாக் பண்ணி rabies வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. கால்ல நாய் கடிக்கிறதுக்கும் கழுத்து பக்கத்துல கடிக்கிறதுக்குமே வேறுபாடு இருக்கு. அப்ப இதெல்லாம் வந்து நம்ம வந்து புரிய வைக்கணும் மக்களுக்கு. கால்ல தானே கடிச்சிருச்சு, லேசா தானே பிராண்டிடுச்சு, வெறும் சிராய்ப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு அலட்சியமா இருந்துராதீங்க. அது வந்து எந்த நாயாக இருந்தாலும் நாய்க்கு rabies இருக்கா இல்லையா அப்படிங்கறது நமக்கு தெரியாது. இந்த நாயை புடிச்சு கட்டி வச்சு அது சாகுதா இல்லையான்னு பாத்துட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம வேலை கிடையாது. தயவு செஞ்சு முதல்ல ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, போயிட்டு முறையாக rabies வேக்சினேஷன் ஃபுல் கோர்ஸ் தயவு செஞ்சு எடுங்க. அதுக்கு நம்ம லைஃபை விட முக்கியம் வேற எதுவுமே கிடையாது. வாழ்க்கை உயிர் போயிடுச்சுன்னா வேற எதுவுமே பண்ண முடியாது வாழ்க்கையில. அதனால ஃபுல் கோர்ஸை வந்து தயவு செஞ்சு கம்ப்ளீட் பண்ணுங்க. இதை பத்தின அவேர்னஸ் வந்து அரசாங்கம் ஏற்படுத்தணும். அரசாங்க மருத்துவமனைகள்ல முதல்ல இது போன்ற rabies வேக்சினை வந்து நீங்க சபிஷியன்ட் நம்பர்ஸ்ல ஸ்டாக் பண்ணணும். ஸ்டாக் இல்ல அப்படின்னு சொல்லவே கூடாது. அதுவும் குறிப்பாக நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுலதான் அதிகமா இருக்கு மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட 37 லட்சம் நாய்கள் இருக்கு அப்படின்னா நீங்க வந்து அதெல்லாம் வந்து ஹேண்டில் பண்றதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் அதை ஹேண்டில் பண்றதுக்கான மருத்துவர்கள் இன்னைக்கு வந்து நம்ம வந்து we have one of the best infrastructure, health care infrastructure இந்த கண்ட்ரி அப்படின்னு சொல்றோம். ஆனா 4000 மருத்துவ பணியாளர்களுடைய வேலை வந்து இன்னைக்கு காலியா இருக்குங்க. ஹெல்த் சப்போர்ட் ஸ்டாஃபோடைய பணியிடங்கள் இன்னும் நிரப்பப்படாம இருக்கு. அப்ப இதெல்லாம் வந்து ஒரு அர்ஜென்ட்டா நீங்க கன்சிடர் பண்ணி இதெல்லாம் நீங்க நிரப்ப வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அதற்கான முயற்சிகளை வந்து அரசாங்கம் எடுக்கணும்.
மக்கள் பாதுகாப்பு ஒன்று இருக்கு, விலங்கு உரிமைகள்னு ரெண்டு இருக்கு வந்து. ஸோ ஒரு குடியிருப்பு பகுதிகளில் இந்த ரெண்டையும் எப்படி ஒரு சமநிலையா பேணுவதுன்னு நினைக்கிறீங்க வந்து? அதுக்கான உங்களுடைய ஆலோசனை என்ன?
பெட் ஓனர்ஸ் வந்து you have to be கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து நீங்க காமிக்கணும். நீங்க பொது வெளியில உங்க நாய்களை கூட்டிட்டு போகும்போது, அதுவும் எஸ்பெஷலி அக்ரஸிவ் பிரீட்ஸை வளர்க்குறவங்க, ராட்வெய்லர் போன்ற அக்ரஸிவ் பிரீட்ஸை வளர்க்குறவங்க தயவு செஞ்சு பொது வெளியில போகும்போது டாக் கார்டு போட்டு கூட்டிட்டு வாங்க. அதுக்கு சட்டமே இருக்கு. டாக் கார்டுலாம் நீங்க போட்டு வந்து அழைச்சிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. நாயை வளர்க்க முடிஞ்சதுன்னா தயவு செஞ்சு நாய்கள் வாங்குங்க. இல்ல உங்களுக்கு நாய் வளர்க்கணும்னு அவ்வளவு ஆர்வமா இருந்ததுன்னா ரோட்ல இருக்கக்கூடிய நாய்களை தத்தெடுத்து நீங்க வீட்டுல வச்சு வளர்க்கலாமே. வெளிநாடு பிரீட்ஸ வாங்கிட்டு வந்து நம்ம ஊர் கிளைமேட்ல அதை கஷ்டப்படுத்துறதை விட இங்க இருக்கக்கூடிய நாய்கள் வந்து இங்க இருக்கக்கூடிய அந்த கிளைமேட் கண்ட்ரோலுக்கும் இங்க இருக்கக்கூடிய வாழ்க்கை முறைக்கும் பழக்கப்பட்ட நாய்கள். அவங்க they'll be more intelligent, அவங்களுக்கு சர்வைவல் இன்ஸ்டிங்க்ட் இருக்கு. அப்படி இருக்கும்போது அது போன்ற நாய்களை வந்து நீங்க தத்தெடுத்து வளர்க்கலாம். 25,000ல இருந்து 2 லட்சம் 3 லட்சம் கொடுத்து நாய்களை வாங்கிட்டு வர விட ரோட்ல இருக்கக்கூடிய அனாதை ஜீவனை நீங்க எடுத்து வளர்க்கலாம். மூணாவது, இந்த அபேண்டன் பண்றவங்கள நடவடிக்கை வந்து ஸ்ட்ரிக்டா எடுக்கணும். நீங்க ஆயிரக்கணக்குல காசை கொடுத்துட்டு நாயை வாங்கிட்டு அந்த நாயை பாதுகாக்க முடியல, அதுக்கு என்னால செலவு பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் எங்கேயாவது ரோட்டோரமா விட்டுட்டு வருது அப்படிங்கிறது எவ்வளவு இர்ரெஸ்பான்சிபிளான ஒரு பிஹேவியர். நாயை வளர்க்குறீங்கன்னா அதை 100% கமிட்மெண்டோட பண்ணுங்க.
அதை வீட்டுல வச்சு வளங்க. இல்ல நான் வெறும் சாப்பாடு மட்டும்தான் போடுவேன், அது மட்டும்தான் என் வேலைன்னா அட்லீஸ்ட் அதற்கு அரசாங்கம் டெசிக்னேட்டட் ஸ்பாட்ஸ்ல போய் தயவு செஞ்சு பண்ணுங்க. உங்க வீட்டு வாசல்ல ஒரு 10 நாயை தினம் கூட்டி வச்சுக்கிட்டு இந்த சீன் போடுறதை தயவு செஞ்சு நிப்பாட்டுங்க.
Okay, thank you doctor. நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க வந்து, அது இந்த விஷயங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு பார்வையாளர்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன் வந்து. நன்றி doctor.
Okay, thank you very much.